ரிஷபராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி, சனி வக்ர நிவர்த்தி என்னென்ன மாதிரி நல்ல விஷயங்களை செய்ய போகுது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, இத முற்பகுதி பிற்பகுதி அப்படின்னு பலன்களை ரெண்டா சொல்றோம். ஆக வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, இந்த முற்பகுதி நவம்பர் மாதம் பதினொன்னு டு டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு குரு பகவான் மூணாம் பாவத்துல இருக்கார். இந்த மூணாம் பாவம் அப்படின்றது இளைய சகோதர தைரியஸ்தானம். நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், அம்மா இந்த மூணாம் பாவம் அப்படின்றது மறைவு ஸ்தானம் தானேம்மா? ஆமா, மறைவு ஸ்தானம் தான். பெருசா ஸ்தான பலம் இல்ல தானம்மா? ஆமா, ஸ்தான பலம் இல்ல. அப்ப நம்மளுக்கு கெடுதல் நிறைய வருமானா கெடுதல் நிறைய வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, ரிஷபராசி அன்பர்கள் உங்களோட ராசி அதிபன் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான். சுக்கிரனுக்கு குரு வந்து நட்பு கிரகமா பகை கிரகமா அப்படின்னு கேட்டா பகை கிரகம் தான். அப்ப பகைவன் நம்ம கூடவே இருக்கணும்ன்றது என்ன இருக்கு? மறைவு ஸ்தானத்துல இருந்தா கூட நல்லது தானே, அந்த விதத்துல நல்லதுதான். இப்ப அதுக்கும் மேல அவர் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின்னும் போது நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, நம்மளோட இளைய சகோதரர்கள் ஸ்தானம் இல்லையா, நம்மளோட சகோதரர்கள், நம்மளோட தம்பிங்க தங்கச்சிங்க நம்ம என்னவோ நம்ம கூட வந்து விலகி இருக்கா மாதிரி, மனதளவுல விலகி உடல் அளவுல வந்து பாத்தீங்கன்னா, அதாவது உதட்டளவுல உறவாடுற மாதிரி எல்லாம் தோணும். அது ஜஸ்ட் ஒரு தோன்றதுதான். பியாண்ட் that உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா அந்த மாதிரி ஒரு இம்பாக்ட் இருக்கு, இம்பல்ஸ் இருக்கு அப்படின்னா அனலைஸ் பண்ணி அது கரெக்ட் தானா அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. கரெக்டா இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி எப்படி நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்ககிட்ட பிஹேவ் பண்ணணுமோ பண்ணிக்கோங்க. பொதுவா ரிஷபத்துக்கு எந்த சொந்தமும் ரொம்ப நல்லா அமையறது இல்ல. சுய ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருந்தா ஓகே, சுக்கிரன் நல்லா இல்ல அப்படின்னா எந்த சொந்தமும் அமையாது. பெரும்பாலும் நிறைய பேருக்கு எந்த சொந்தமும் அமையறது இல்ல. ரிஷபமா இருந்தா நூறு ஜாதகம் பாக்குறோம் அப்படின்னா அறுபது ஜாதகத்துக்கு பெருசா வந்து உறவுகள் நல்லா அமையறது இல்ல. புரியுதுங்களா? சோ தம்பி தங்கச்சி பெருசா வந்து நம்மளுக்கு ஃபேவரா இல்ல அப்படின்னா கூட அதை புடிச்சு நம்ம வந்து பெருசா கவலைப்பட்டுக்கிறது கஷ்டப்பட்டுக்கிறது கூடாது. அது ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நமக்கு நம்மளோட மனோ தைரியமும் மனோபலமும் குன்றினா மாதிரி ஒரு ஒரு தோன்றது இருக்கும். அது எதனால அப்படின்னா பொதுவா ரிஷபம் அன்புனாலதான் ஏமாறுவாங்க. ஆஹ் ரொம்ப ஒரு பர்சன் மேல அன்பு வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து எந்த விதமான அன்பு அப்படின்றது வேண்டாம். இது வந்து பாத்தீங்கன்னா லவ்வா இருக்கலாம், இல்ல அஃபெக்ஷனா இருக்கலாம், இல்ல ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு க்ரஷ்ஷா இருக்கலாம், what ever. இந்த மாதிரி ஒரு அதிகப்படியான அன்பு அந்த பர்சன்னால நம்ம ஏமாற்றம் அடையும். அதனாலதான் இந்த நம்மளுக்கு வந்து மன உளைச்சலே வரும். பொதுவா அந்த அதிகப்படியான அன்பு, அதுல ஏமாற்றம், அதனால ஒரு தைரியம் இழந்த நிலை. நம்ம வந்து அன்பே வச்சிருக்க கூடாதோ, நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, இவங்களை நம்பி இவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நல்லபடியா பழகி இவங்களுக்கு விழுந்து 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 மாஞ்சி மாஞ்சி நம்ம எவ்வளோலாம் செஞ்சோம், அவ்வளோலாம் நன்றி மறந்து போயிட்டாங்களே, கொஞ்சம் கூட நன்றி இருக்காதா, அப்ப நம்ம கூட கொஞ்சம் கூட பாசத்தோட பழகல, இப்படி ஒரு விதமான குழப்பம், நம்ம தைரியம் குன்றின நிலை அப்படின்றது ஏற்படும். இது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க. வாழ்க்கையில யாருக்கும் உங்களோட வாழ்க்கையில உங்களோட மனசுல பெரிய இம்பாக்ட கொடுக்கவே கொடுக்காதீங்க. அவங்களுக்கு அவ்வளோ ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து கஷ்டமே படாதீங்க நீங்க, தயவு செஞ்சு அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ரிஷபத்தினோட வாழ்க்கை சாதிக்கிறதுக்கு அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்டில் இன்னும் டூ வருஷம் டூ இயர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரிஷபம் சாதிக்கிறதுக்கான வருஷம். ஆக சாதிக்கிறத நோக்கி போங்க, பெருசா கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லுவேன். இது மூணாம் பாவத்துல இருக்க குரு பகவான் ஏற்படுத்தக்கூடிய இம்பாக்ட், அதாவது வக்ரம் அடைஞ்சிருக்கிறதுனால ஏற்படுத்தக்கூடிய இம்பாக்ட். அதுக்கும் மேல சனி பகவான் லாபஸ்தானத்துல இருக்காரு. நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் வக்ரகதி அடைஞ்சிருப்பாரு. நவம்பர் இருபத்தி ஏழு வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடுவாரு. டிசம்பர் அஞ்சு வரைக்கும் குருனோட பார்வை அவர் மேல இருக்கும். அவரே நல்ல பொசிஷன்ல தான் இருக்காரு. பட் இருந்தாலும் அவரோட வக்ர பார்வை அப்படின்றது நல்லிஃபையாவும் குருனோட பார்வை இருக்கிறதுனால அது ஒரு பிளஸ் அப்படின்னு தான் சொல்லலாம். இது முற்பகுதி. அப்படியே வந்து பிற்பகுதி போலாம். பிற்பகுதி அப்படின் போது டிசம்பர் அஞ்சு டு மார்ச் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது வரைக்கும் குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாம் பாவத்துல இருப்பார். ரெண்டாம் பாவம் அப்படின்றது தன குடும்ப வாக்குஸ்தானம். மிதுனத்துல வக்ரகதி அடைகிறார். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல வக்ரகதி அடையும் போது ரிஷபராசி என்பவர்கள் ரொம்ப சிம்பிள். வீட்டுல குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, குதூகலம் எல்லாமே இருக்குங்க. பியாண்ட் that சின்ன சின்ன காம்ப்ளிகேஷன்ஸ் அப்பப்போ வரும். அப்பப்போ வந்து ஃபேமிலியில வந்து பாத்தீங்கன்னா இந்த சின்ன குழந்தைங்க ஒரு துப்பாக்கி வச்சு பட்டு பட்டு பட்டுன்னு அப்படியே சுட்டுன்னு இருப்பாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு லெவல்ல அது ஒரு சின்ன சவுண்டு, சின்ன நெருப்பு ஏற்படுத்தும். அந்த மாதிரி சின்ன சின்ன நெருப்பு ஏற்படுத்துற மாதிரி சின்ன சின்ன சவுண்டு வரா மாதிரி சின்ன சின்ன குழப்பங்கள் அப்படின்றது இருக்கும். லைட்டா லைட்டா ஒரு பிரச்சனை, லைட்டா ஒரு குழப்பம், லைட்டா ஒரு மனஸ்தாபம் அது இருக்கும். அதுவா தானா சரியா போயிடும், பெருசா கவலைப்பட வேண்டாம். ஆனா மத்தவங்களுக்கு வாக்கு கொடுக்கறதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த பிள்ளை வந்து பாருங்க ரொம்ப நல்ல பிள்ளை, இந்த பிள்ளைக்கு வேலை கொடுங்க நான் கேரண்டி. இந்த பிள்ளை வந்து பாருங்க ரொம்ப நல்ல பிள்ளை, இந்த பிள்ளைக்கு லோன் கொடுங்க நான் கேரண்டி. அந்த மாதிரி கேரண்டி வாரண்டி எல்லாம் கொடுக்க கூடாது. அதே மாதிரி ஷூரிட்டி கையெழுத்து யாரும் நம்பியும் போடாதீங்க. இதுல மட்டும் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. பிற்பகுதியில சனி லாப சனியா தான் இருப்பாரு. அவர் மேல குருனோட பார்வை இருக்காது. ரிஷபராசி அன்பர்கள் நீங்க எந்த வேலை செய்யறீங்க அப்படின்னாலும் அதுல ஒரு அபரிவிதமான லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய பொசிஷன்ல சனி இருக்கான். ஒன்னே ஒண்ணு நம்ம செய்ய வேண்டியது ரொம்ப சின்சியரா டெடிகேட்டடா, அது இன்பில்ட்டாவே நமக்குள்ள இருக்க கேரக்டர், நம்ம ரொம்ப சின்சியரா டெடிகேட்டடா ஹார்ட் ஒர்க் பண்றோம் அப்படின்னா இந்த காலகட்டம் நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனம் அப்படின்றது மட்டும் வச்சுக்கோங்க. இந்த காலகட்டத்துல நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி குரு வக்ரகதி அடையறதுக்கான ஒரு பொதுவான பலன்கள். இத எங்க சுய ஜாதகத்துல இந்த நேரம் எப்படி இருக்குன்னு எக்ஸாக்டா தெரிஞ்சுக்கணுங்க அப்படின்னாலும் இந்த காலகட்டத்துல நான் வந்து சில முக்கியமான விஷயங்கள் செய்யணும். அது சொத்து சம்பந்தப்பட்டது, திருமணம் சம்பந்தப்பட்டது, இல்ல குழந்தை பேரு, இந்த மாதிரி ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்த முடிவெடுக்கும் தருணத்துல இருக்க அப்படின்னா ஒன்னும் பிரச்சனை இல்லை. நீங்க உங்க சுய ஜாதகத்தை ஒரு முறை அனலைஸ் பண்ணிட்டு முடிவெடுக்கிறது நல்லது. அந்த மாதிரி சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.